உலகெங்கும் வாழும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் குரு அதிச்சாரமாகி வக்கரகதியில் இருக்க போகிறார். அது எப்போ நடக்க போகுதுன்னா அக்டோபர் மாதம் பதிமூணு பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நடக்க போகுது. ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய இயற்கை சுப கிரகம் அதிச்சாரம் பெற்று ஒரு ராசியிலிருந்து, அதிச்சாரம் அப்படின்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணிக்கிறார். அங்கே ஒரு நாற்பது நாள் இருக்கார். திருப்பியும் வக்கரமாகி மிதுன ராசிக்கே வந்து தன்னுடைய பூரண பலனை கொடுக்க போகிறார். இது ஒவ்வொரு வாழ்க்கையில எந்தெந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஏன்னா குரு பகவான் இயற்கை சுபகிரகம் வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் சில ஜாதக அமைப்புகளுக்கு, அதாவது சில ராசி என்பவர்களுக்கு நன்மையும் சில ராசி என்பவர்களுக்கு கலந்தும் தீமையும் நன்மையும் கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அது எந்த மாதிரி விஷயத்தில் கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு குரு அதிச்சாரமாய் வக்கரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் எந்த மாதிரி பலனை கொடுக்க போறாரு ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிலேருந்து எதுவுமே சரியாக நடக்கலை. ஒவ்வொரு நாளுமே கிடக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய பொருளாதார வசதி இல்லை, வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணத்தில் இந்த குரு பகவான் அதிச்சாரம் பெற்று வக்கரமாகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ளஸ் மேஷராசி என்பவர்களுக்கு. காரணம் என்னன்னா, முதல்ல அதிச்சாரம் அப்படின்னும் போது உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போயிடுச்சுறார். இந்த நாலாம் இடத்துக்கு வந்தோடனே என்னென்னா, அப்பாடா ஏழரை சனி நடந்தால் கூட ஏதோ கொஞ்சம் ஒரு நல்ல காத்தடிக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ சில வாய்ப்புகள்லாம் வருது அப்படின்ற ஒரு எண்ணத்தை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். ஏன்னா அந்த நாலாம் இடம் சொல்லக்கூடியது சுகஸ்தானம். முக்கியமாக வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனையே எங்கன்னா வேலையில் யாராவது ஒரு தொந்தரவு கொடுத்துருப்பாங்க, வேலை இல்லாமல் போயிருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இருந்துமே பார்த்தீங்கன்னா நெருக்கடியான சூழ்நிலை. ஒரு குழந்தை எப்படி ஸ்கூலுக்கு போகுமோ அந்த மாதிரி வந்து ஐயோ காலைல கிளம்பும் போதே மேனேஜர் என்ன சொல்லுவாங்களோ, ஆஃபீஸில் ஏதாவது டார்ச்சர் பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு மனநிலைக்கு உட்பட்டு தான் கிளம்பி போயிட்டுருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய விமோச்சனம், ரொம்ப பெரிய விமோச்சனம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் செய்யும்போது ஒரு நெருக்கடி இருந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அந்த மனநிலையும் சரி இருக்காது. அது வீட்லேயும் சண்டையை கொடுக்கும், ஆஃபீஸ்லேயும் பிரச்சனையை கொடுக்கும், முக்கியமாக குடும்பத்தில் குழந்தைங்கிட்ட ஒரு எரிச்சலை இது மாதிரிலாம் ஏற்படுத்திகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய, வேலை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, வேலையில் பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான அந்த அதிச்சார பயிற்சியாக வக்கர பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. அதே போல் தொழில் துறையில் இருக்கவங்களுக்கு, தொழில் துறையில் இருக்கவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எனக்கு வாய்ப்பே வரமாட்டேங்க சார், காம்படிஷன் அதிகமாகிடுச்சு சார், முத மாதிரிலாம் பிஸ்னஸ் இல்லை சார் அப்படின்ற சொல்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்க. அது ஏழரை சனியோட தாக்கம் தான், வேற ஒன்றும் கிடையாது. பிஸ்னஸ் எப்போவுமே எல்லாருக்குமே எல்லா காலகட்டத்திலையும் இருக்குது. ஆனால் அந்த ஏழரை சனி என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் இல்லையோ, நம்ம வந்து மார்க்கெட்டில் அவுடேட் ஆகிட்டோமோ அப்படின்னு ஒரு மனசில் கொடுத்துருக்கு. அந்த மாதிரி மனநிலை மாறி, ஏன்னா அந்த குரு அதிச்சாரமாய் நாலாம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வைகள் ஒரு அற்புதமான பார்வைகள். மேஷ ராசி என்பவர்களுக்கு கடக ராசியில் அதிச்சாரம் பெற்றக்கூடிய குரு மகர ராசி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார் ஏழாம் பார்வையாக. அது மட்டும் இல்லாமல் பனிரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார், அதே மாதிரி எட்டாம் இடத்தையும் பார்ப்பார். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் உண்டு நிறைய பேருக்கு. அதிச்சாரமாய் வக்கரமாகும் போது எப்படின்னா, எப்பவுமே அதிச்சாரம் வக்கரம் ரெண்டு மாதிரி எடுத்துக்கணும். வக்கரமாகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட்ஸ் நடக்கும். அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. மேஷராசி என்பவர்களுக்கு எல்லாமே பாசிட்டிவ். திடீர்னு பணம் வரும், திடீர்னு பிஸ்னஸ் வரும், திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய லெவலில் சேல்ஸ் வரும். அப்படி இருக்கும்போது நாங்கள் நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிச்சார வக்கர பயிற்சியாக அடுத்த ஒரு நூற்றி நாற்பது நாட்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பத்தொம்போதாம் தேதியிலேருந்து இருக்க போகுது. அது சூப்பராக உங்கள் வாழ்க்கையில் நிறைய எண்ணற்ற மாற்றங்களை கொடுக்க போகுது. அதற்கான முயற்சிகள், அதற்கான செயல்கள் எல்லாமே இப்போயே பிளான் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன செய்யலாம், நிறைய சம்பாதிக்க முடியும்னு சொல்கிறாங்க, அதில் ஏதாவது நம்ம ஏதாவது ட்ரை பண்ண முடியுமா, எல்லாருக்குமே வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கீங்க. அந்த வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் திருமண உறவுகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள், ஏன்னா அந்த குரு வந்து மூணாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த குரு ஆசீர்வாதம் இல்லாதனால அந்த திருமணத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்திருக்கலாம், ஏதாவது ஒரு பிரிவினைகள் ஆகிருக்கலாம். அதெல்லாம் தீர்ந்து குரு அதிச்சாரம் பெற்றதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதை நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு அமைப்பு வரும். அந்த டைமில் யாராவது ஒருத்தர் மத்தியஸ்தம் பண்ணுறாங்க, அந்த நேரத்தில் யாராவது ஒருத்தர் வந்து நான் பேசலாம்ப்பா, ஒன்றும் கவலைப்படாத, பேசி நம்ம தீர்க்கலாம், பிரச்சனையை தீர்க்கலாம்னு சொல்கிறோன்னா தயவுசெய்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் தீரும்.
திருமணத்தில் பிரச்சனை இருக்கவங்க சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் திருமணம் ஆகவே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவுடைய ஆசீர்வாதம், குரு அருள்னால கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு அந்த காலகட்டத்தில் உண்டு. நிறைய பேருக்கு அந்த குரு அதிச்சாரமாய் திருப்பி வக்கரமாய் திருப்பி மிதுனராசிக்கே வரப்போறார். அதனால பார்த்தீங்கன்னா மூணு நாலு வேலை செய்யும்போது என்ன ஆகிட்டா நிறைய பேருக்கு இடம் மாற்றம் உண்டு, வேலை மாற்றம் உண்டு. வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு ப்ரொமோஷனும் வரும், அதில் டிரான்ஸ்ஃபரும் வரும். அதை எடுத்துக்கங்க, சூப்பராக இருக்கும். மேஷராசிக்கு ஏழரை சனினா நீங்கள் டிரான்ஸ்ஃபர் எடுத்துக்க ரொம்ப ரொம்ப நல்லது. இருக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா உங்களை ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் எடுத்துக்கக்கூடிய நேரம், வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான நேரம், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வேற ஊர் போய் வேலை தேடக்கூடிய நேரம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வேலை இல்லாமல் கூட இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கீங்கன்னா வெளிநாட்டிலே வேற ஊர் சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. முக்கியமாக இந்த சனி குரு பகவானுடைய முக்கியமாக அந்த குரு பகவானுடைய அதிச்சார வக்கர பெயர்ச்சி பொருளாதார பிரச்சனையில முதல்ல தீர்க்கும். ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் வந்தால் போதும் சாமி, எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, பணம் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு நிறைய மேஷராசிகள் கஷ்டப்பட்டுட்டீங்க. அந்த பண பிரச்சனைகள் தீரும், உறவுகளில் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். மிகவும் அற்புதமான ஒரு காலகட்டமாக அந்த நூற்றி நாற்பது நாட்கள் அமையப் போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். பார்த்தீங்கன்னா குரு அதிச்சாரம் பெற்று வக்கரம் அடைகிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வருஷத்துலேயும் நடக்கக்கூடிய விஷயம்தான். சில ஜாதக அமைப்பு நன்மைகள் சொல்லியிருக்கோம், சில ஜாதக அமைப்புக்கு தீமைகளை சொல்லியிருக்கோம். அந்த தீமைகள்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக கவலைப்படாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் இருக்கக்கூடிய நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு முடிஞ்சால் ஒரு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை உங்களால் அதெல்லாம் முடியாது அப்படின்னா ஒரே ஒரு தீபம் ஏற்றி, அது வந்து பார்த்திங்கன்னா நெய் விளக்காக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா குருவுக்கு ஏற்ற பொருள் அந்த நெய் தான். அதுவும் பசு நெய், சுத்தமான பசு நெய்யாக வாங்கி அந்த தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம ஏதாவது நெகட்டிவான பலன்கள் இதனால் நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பலன்களுடைய நெகட்டிவிட்டியும் கண்டிப்பாக கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திட்டை, ஆலங்குடி அது மாதிரி உள்ள குருஸ்தலத்திற்கு சென்று வழிபாடு பண்ணலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் சென்னை போரூரில் ராமநாதீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அது குருஸ்தலமே. சிவன் வந்து அங்கே குருவுக்கு ஆசீர்வாதம் பண்ண இடம். அந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணலாம். ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே போய் வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு அனைத்து விதமான கெட்ட பிரச்சனைகள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே நன்மைகளாக முடிவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சில பேருக்கு அந்த குரு தசை நடக்கும், சில பேருக்கு ராகு தசை நடக்கும், சில பேருக்கு கேது தசை நடக்கும். இது எல்லாமே வந்து என்னென்னா அந்த ராகு கேது எல்லாமே இயற்கை வக்கர கிரகங்கள். இந்த வக்கர கிரகங்களுடைய தசை நடக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். அது தவிர உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்காரு, குரு தசை நடக்குது, அதே போல் சனி வக்கரமாக இருக்குது, சனி வக்கரமாக இருந்து தசை நடத்துகிறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதுக்கு உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன நிவர்த்தி. நிறைய பேருக்கு சில விஷயங்கள் நடக்கலை, எனக்கு வந்து குரு பயிற்சியாயும் ஒன்றும் நடக்கலை, சனி பயிற்சியாயும் நடக்கலை, சில பேர் சொல்கிறவங்க இருப்பீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை ஒரு வாட்டி பக்கத்தில் இருக்க ஜோசியர்கிட்ட கண்டிப்பாக பாருங்கள். என்கிட்ட பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐம்பத்தோரு பக்கம் வெறும் ஐநூறுரூவாய்க்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். அது நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும், பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க அந்த காலத்தில் எல்லாருக்குமே வந்து நோட்டில் தான் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக நோட்லேயும் எழுதுறோம். அது கொஞ்சம் ஒரு கா ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பலன் பார்ப்பது அப்படின்ற வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுப்பது, அதே மாதிரி வந்து முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், ஒரு கர்மாவை எப்படி கண்டுபிடிக்கிறது, தேவ பிரசனம், கோவில்கள் எப்படி அமைப்பது அதற்கான பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், வாழ்க்கையில் என்னால் தீர்க்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மாவை தீர்க்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், இந்த மாதிரி பல விதமான பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலருமே படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இருபத்தி ஓரு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் படிக்கிறாங்க. மாணவர்கள்னு சொல்லணும், வயதானவர்களும் படிக்கிறாங்க. அதனால் வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.